ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். வியலிடமுண்ட பிரானார் விடுத்த திருவருளால் உயரிடம் பெற்றுய்ந்தம் அஞ்சலம் தோழி ஓர் தன் தென்றல் வந்து அயலிடை யாரும் அறிந்திலர் அம்பூந்துழாய் நின்றேன் புயலுடை நீர்மையினால் தடவிற்று என் புலன்கலனே.
வியலிடமுண்ட பிரானார் விடுத்த திருவருளால் உயலிடம் பெற்றுய்ந்தம் அஞ்சலம் தோழி ஓர் தன் தென்னல் வந்து அயலிடையாரும் அறிந்திலர் அம்பூந்துழாயின் இன்தேன் புயலுடை நீர்மையினால் தடவித்து என் புலன்கலனே. வியலிடமுண்ட பிரானார் விடுத்த திருவருளால் உயலிடம் பெற்றுய்ந்தம் அஞ்சலம் தோழி ஓர் தன் தென்றல் வந்து அயலிடையாரும் அறிந்திலர் அம்பூந்துழாயின் இந்தேன் புயலுடை நீர்மையினால் தடவிற்று என் புலன்கலனே. வியலிடமுண்ட பிரானார் விடுத்த திருவருளால் உயலிடம் பெற்றுய்ந்தம் அஞ்சலம் தோழி ஓர் தன் தென்றல் வந்து அயலிடை ஆறும் அறிந்திலர் அப்பூந்துழாயின் இந்தேன் புயலுடை நீர்மையினால் தடவிற்று என் புலன்கலனே.
புலக்குண்டல புண்டரீகத்த போர்க்கெண்டை வல்லியொன்றால் விலக்குண்டுலாகின்று வேல் விழிக்கின்றன கண்ணன் கையால் மலக்குண்டமுதம் சுரந்த மறிகடல் போன்றவற்றால் கலக்குண்ட நான்று கண்டார் எம்மையாரும் களரளரே.
புலக்குண்டல புண்டரீகத்த போர்க்கெண்டை வள்ளியொன்றால் விலக்குண்டுலாகின்று வேல் விழிக்கின்றன. கண்ணன் கையால் மலக்குண்டு அமுதம் சுரந்த மறிகடல் போன்றவற்றால் கலக்குண்ட நான்று கண்டார் எம்மை யாரும் களர் அலரே. புலக்குண்டல புண்டரீகத்த போர்க்கெண்டை வள்ளியொன்றால் விலக்குண்டலாகின்று வேல் விழிக்கின்றன. கண்ணன் கையால் மலக்குண்டு அமுதம் சுரந்த மறிகடல் போன்றவற்றால் கலக்குண்ட நான்று கண்டார் எம்மை யாரும் களர் அலரே. புலக்குண்டல புண்டரீகத்த போர்க்கெண்டை வள்ளி ஒன்றால் விலக்குண்டுலாகின்னு வேள் விழிக்கின்றன. கண்ணன் கையால் மலக்குண்டு அமுதம் சுரந்த மறிகடல் போன்றவற்றால் கலக்குண்ட நான்று கண்டார் எம்மை யாரும் களர் அலரே.
கழல் தலம் ஒன்றே நிலமுழுதாயிற்று ஒரு கழல் போய் நிழல் தர எல்லா விசும்பும் நிறைந்தது. நீண்ட வண்டத்து உளரளர் ஞானச் சுடர் விளக்காய் உயர்ந்தோரை இல்லா அலரளர் தாமரை கண்ணன் என் நோயிங்களக்கின்றதே.
கழல் தலம் ஒன்றே நிலமுழுதாயிற்று ஓர் கழல் போய் நிழல் தர எல்லா விசும்பும் நிறைந்தது. நீண்ட வண்டத்து உளரலர் ஞானச் சுடர் விளக்காய் உயர்ந்தோரை இல்லா அலர் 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 தாமரை கண்ணன் என்னோ இங்கு அழைக்கின்றதே. கழல் தலம் ஒன்றே நிலமுழுதாயிற்று ஒரு கழல் போய் நிழல் தர எல்லா விசும்பும் நிறைந்தது. நீண்ட வண்டத்து உளரலர் ஞானச் சுடர் விளக்காய் உயர்ந்தோரை இல்லா அலர் அலர் தாமரை கண்ணன் என்னோ இங்கு அழைக்கின்றதே. கழல் தலம் ஒன்றே நிலமுழுதாயிற்று ஓர் கழல் போய் நிழல் தர எல்லா விசும்பும் நிறைந்தது. நீண்ட வண்டத்து உளரலர் நாணச் சுடர் விளக்காய் உயர்ந்தோரை இல்லா அலர் அலர் தாமரை கண்ணன் என்னோ இங்கு அளக்கின்றதே.
அளப்பருந்தன்மைய ஊழியங்கங்குல் அந்தன்னந்துழாய்க்கு உளப்பெருங்காதலின் நீளியவாயுள ஓங்கு முன்னீர் வளப்பெருநாடன் மதுசூதனன் என்னும் வல்வினையேன் தளப்பெருநீள் முறுவல் செய்யவாய தடமுலையே.
அளப்பருந்தன்மைய ஊழியங்கங்குல் அந்தன்னந்துழாக்கி உளப்பெருங்காதலின் நீளிய வாயுள ஓங்கு முன்னீர் வளப்பெருநாடன் மதுசூதனன் என்னும் வல்வினையேன் தளப்பெரு நீள் முறுவல் செய்யவாய தடமுலையே. அளப்பருந்தன்மைய ஊழியங்கங்குல் அந்தன்னந்துழாய்க்கு உளப்பெருங்காதலின் நீளிய வாயுள ஓங்கு முன்னீர் வளப்பெருநாடன் மதுசூதனன் என்னும் வல்வினையேன் தளப்பெரு நீள் முறுவல் செய்யவாய தடமுலையே. அளப்பருந்தன்மைய ஊழியங்கங்குல் அந்தன்னந்துழாய்க்கு உளப்பெருங்காதலின் நீளிய வாயுள ஓங்கு முன்னீர் வளப்பெருநாடன் மதுசூதனன் என்னும் வல்வினையேன் தளப்பெருநீள் முறுவல் செய்யவாய தடமுலையே.
முலையோ முழுமுற்றும் போந்தில மொய் பூங்குழல் குறிய கலையோ அறையில்லை நாவோ குழறும் கடல் மண் எல்லாம் விலையோ என மிளிருங்கண் இவள் பரமே பெருமான் மலையோ திருவேங்கடம் என்று கற்கின்ற வாசகமே.
முலையோ முழுமற்றும் போந்தில மொய்பூங்குழல் குறிய கலையோ அறையில்லை நாவோ குழரும் கடல் மண்ணெல்லாம் விலையோ என மிளிரும் கண் இவள் பரமே பெருமான் மலையோ திருவேங்கடம் என்று கற்கின்ற வாசகமே. முலையோ முழுமுற்றும் போந்தில மொய்பூங்குழல் குறிய கலையோ அறையில்லை நாவோ குழரும் கடல் மண்ணெல்லாம் விலையோவென மிளிரும் கண்ணிவள் பரமே பெருமான் மலையோ திருவேங்கடம் என்று கற்கின்ற வாசகமே. முலையோ முழுமுற்றும் போந்தில மொய்பூங்குழல் குறிய கலையோ அறையில்லை நாவோ குழரும் கடல் மண்ணெல்லாம் விலையோ வெனமிளிரும் கண் இவள் பரமே பெருமான் மலையோ திருவேங்கடம் என்று கற்கின்ற வாசகமே.
வாசகம் செய்வது நம் பரமே தொல்லைவானவர்த்தம் நாயகன் நாயகரெல்லாம் தொழுமவன் ஞாலமுற்றும் வேயகமாயினும் சோரா வகை இரண்டே அடியால் தாயவன் ஆய்க்குலமாய் வந்து தோன்றிற்று நம்மிரையே.
வாசகம் செய்வது நம்பரமே தொல்லை வானவர்தம் நாயகன் நாயகர் எல்லாம் தொழுமவன் ஞாலமுற்றும் வேகமாயினும் சோராவகை இரண்டே அடியால் தாயவன் ஆய்க்குலமாய் வந்து தோன்றிற்று நம்மிரையே. வாசகம் செய்வது நம்பரமே தொல்லை வானவர்தம் நாயகன் நாயகர் எல்லாம் தொழுமவன் ஞாலமுற்றும் வேயகமாயினும் சோராவகை இரண்டே அடியால் தாயவன் ஆய்க்குலமாய் வந்து தோன்றிற்று நம்மிரையே. வாசகம் செய்வது நம்பரமே தொல்லை வானவர்தம் நாயகன் நாயகர் எல்லாம் தொழுமவன் ஞாலமுற்றும் வேயகமாயினும் சோராவகை இரண்டே அடியால் தாயவன் ஆய்க்குலமாய் வந்து தோன்றிற்று நம்மிரையே.
இறையோ இறக்கினும் ஈங்கோர் பெண்பால் எனவும் இறங்காது அறையோ என நின்றதிரும் கருங்கடல் ஈங்கிவள் தன் நிறையோ இனியும் திருவருளால் அன்றி காப்பரிதால் முறையோ அரவணமேல் பள்ளி கொண்ட முகில் வண்ணனே.
இறையோ இறக்கினும் ஈங்கோர் பெண்பால் எனவும் இறங்காது அறையோ என நின்றதிரும் கருங்கடல் ஈங்கி இவள் தன் நிறையோ இனி உன் திருவருளால் அன்றி காப்பரிதால் முறையோ அரவணை மேல் பள்ளி கொண்ட முகில்வண்ணனே. இறையோ இறக்கினும் ஈங்கோர் பெண்பால் எனவும் இறங்காது அறையோ என நின்றதிரும் கருங்கடல் ஈங்கி இவள் தன் நிறையோ இனியும் திருவருளால் அன்றி காப்பரிதால் முறையோ அரவணை மேல் பள்ளி கொண்ட முகில் வண்ணனே. இறையோ இறக்கினும் ஈங்கோர் பெண்பால் எனவும் இறங்காது அறையோ என நின்றதிரும் கருங்கடல் ஈங்கி இவள் தன் நிறையோ இனியும் திருவருளால் அன்றி காப்பரிதால் முறையோ அரவணை மேல் பள்ளி கொண்ட முகில் வண்ணனே.
வண்ணஞ்சிவந்துள வானாடமரும் குளிர் விழிய தன்மென் கமல தடம் போல் பொலிந்தன தாமிவையோ கண்ணன் திருமால் திருமுகன் தன்னொடும் காதல் செய்தேற்கு எண்ணம் புகுந்து அடியேனுடிக்காலம் இருக்கின்றதே.
வண்ணம் சிவந்துள வானாடமரும் குளிர்விழிய தன்மென் கமலத்தடம் போல் பொலிந்தன தாமிவையோ கண்ணன் திருமால் திருமுகன் தன்னொடும் காதல் செய்தேற்கு எண்ணம் புகுந்து அடியேனோடு இக்காலம் இருக்கின்றதே. அடியேனோடு இக்காலம் இருக்கின்றதே. வண்ணம் சிவந்துள வானாடமரும் குளிர்விழிய தன்மென் கமலத்தடம் போல் பொலிந்தன தாமிவையோ கண்ணன் திருமால் திருமுகன் தன்னொடும் காதல் செய்தேற்கு எண்ணம் புகுந்து அடியேனொடு இக்காலம் இருக்கின்றதே. வண்ணம் சிவந்துள வானாடமரும் குளிர்விழிய தன்மென் கமலத்தடம் போல் பொலிந்தன தாமிவையோ கண்ணன் திருமால் திருமுகன் தன்னொடும் காதல் செய்தேற்கு எண்ணம் புகுந்து அடியேனொடு இக்காலம் இருக்கின்றதே.
இருக்கார் மொழியால் நெறி இழுக்காமை உலகளந்த திருத்தாளினை நிலத்தேவர் வணங்குவர் யாமுமவா ஒருக்கா வினையொடும் எம்மொடும் நொந்து கனியின்மையின் கருக்காய் கடிப்பவர் போல் திருநாமச் சொல் கற்றனமே.
இருக்கார் மொழியால் நெறியிழுக்காமை உலகளந்த திருத்தாளினை நிலத்தேவர் வணங்குவர் யாமும் அவா ஒருக்கா வினையோடும் எம்மொடும் நொந்து கனியின்மையின் கருக்காய் கடிப்பவர் போல் திருநாமச்சொல் கற்றனமே. இருக்கார் மொழியால் நெறியிழுக்காமை உலகளந்த திருத்தாளினை நிலத்தேவர் வணங்குவர் யாமும் அவா ஒருக்கா வினையொடும் எம்மொடும் நொந்து கனியின்மையின் கருக்காய் கடிப்பவர் போல் திருநாமச்சொல் கற்றனமே. இருக்கார் மொழியால் நெறியிழுக்காமை உலகளந்த திருத்தாளினை நிலத்தேவர் வணங்குவர் யாமும் அவா ஒருக்கா வினையொடும் எம்மொடும் நொந்து கனியின்மையின் கருக்காய் கடிப்பவர் போல் திருநாமச்சொல் கற்றனமே.
கற்றுப் பிணை மலர் கண்ணின் புலம் வென்று ஊரோ கரும முற்று பயின்று செவியொடு சாவி உலகமெல்லாம் முற்றும் விழுங்கி உமிழ்ந்த பிரானார் திருவடிக்கீழ் உற்றுமுறாதும் மிளிர்ந்த கண்ணா எம்மை உண்கின்றவே.
கற்று பிணைமலர் கண்ணின் குலம் வென்று ஓரோ கர்மம் உற்று பயின்று செவியோடு உசாவி உலகமெல்லாம் முற்றும் விழுங்கி உமிழ்ந்த பிரானார் திருவடி கீழ் உற்றும் ஊராதும் மிளிர்ந்த கண்ணாய் எம்மை உண்கின்றவே. கற்று பிணை மலர் கண்ணின் குலம் வென்று ஓரோ கர்மம் உற்று பயின்று செவியோடு உசாவி உலகமெல்லாம் முற்றும் விழுங்கி உமிழ்ந்த பிரானார் திருவடி கீழ் உற்றும் ஊராதும் மிளிர்ந்த கண்ணாய் எம்மை உண்கின்றவே. கற்று பிணை மலர் கண்ணின் குலம் வென்று ஓரோ கர்மம் உற்று பயின்று செவியோடு உசாவி உலகமெல்லாம் முற்றும் விழுங்கி உமிழ்ந்த பிரானார் திருவடி கீழ் உற்றும் ஊராதும் மிளிர்ந்த கண்ணாய் எம்மை உண்கின்றவே.
உண்ணாதுறங்காது உணர்வுறும் எத்தனை யோகியர்க்கும் எண்ணாய் மிளிரும் இயல்பினவாம் எரிநீர் வழிவான் மண்ணாகிய எம்பெருமான் தனது வைகுந்த மன்னாள் கண்ணாய் அறிவினையேன் உயிராயின காவிகளே.
உண்ணாது உறங்காது உணர்வுறும் எத்தனை யோகியர்க்கும் என்னாய் மிளிரும் இயல்பினவாம் எரிநீர் வழிவான் மண்ணாகிய எம்பெருமான் தனது வைகுந்த மன்னாள் கண்ணாய் அறிவினையேன் உயிராயின காவிகளே. உண்ணாது உறங்காது உணர்வுறும் எத்தனை யோகியர்க்கும் என்னாய் மிளிரும் இயல்பினவாம் எரிநீர் வழிவான் மண்ணாகிய எம்பெருமான் தனது வைகுந்த மன்னாள் கண்ணாய் அறிவினையேன் உயிராயின காவிகளே. உண்ணாது உறங்காது உணர்வுறும் எத்தனை யோகியர்க்கும் என்னாய் மிளிரும் இயல்பினவாம் எரிநீர் வழிவான் மண்ணாகிய எம்பெருமான் தனது வைகுந்த மன்னாள் கண்ணாய் அறிவினையேன் உயிராயின காவிகளே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Koyil KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.